Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நகை முன்பதிவு திட்டம், ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச், ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா ஜுவல்லரி.
உத்தரப்பிரதேசத்தில் சாமியார் ஒருவரின் ஆன்மீக பிரசங்க கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நூத்தி இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளது நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வளவு மக்கள் இறந்தது குறித்து அந்த சாமியாரிடமிருந்து இதுவரை எந்த வருத்தமும் விளக்கமும் வெளிவரவில்லை. மேலும் அவர் இப்போது தலைமறைவாகி இருக்கிறார். யார் அந்த சாமியார் போலே பாபா? எப்படி இவ்வளவு மக்கள் உயிரிழந்தனர் என்பதை விரிவாக பார்ப்போம். யார் இந்த போலே பாபா? போலே பாபா அல்லது நாராயண சாகர் விஸ்வஹரி என்று தன்னை அழைத்துக் கொள்ளும் அந்த சாமியாரின் உண்மையான பெயர் சூரஜ் பால் என்பதாகும். இவர் உத்தரப்பிரதேசத்தில் காவல்துறையின் உளவு பிரிவில் பதினைந்து ஆண்டுகள் கான்ஸ்டபிளாக வேலை செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இவர் பணிக்காலத்திலேயே பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர் என்று என் டி டிவி குறிப்பிட்டுள்ளது. இதே குற்றச்சாட்டிற்காக இவர் சிறையிலும் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சூரஜ் பால் காவல்துறையிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்று ஆன்மீக பணி செய்ய போவதாக சொல்லி சிறிய அளவில் ஆன்மீக பிரசங்க கூட்டங்களை நடத்த ஆரம்பித்தார். ஆக்ரா மற்றும் அலிகார் பகுதிகளில் கிராமம் கிராமமாக சென்று ஆன்மீக பிரசங்கங்களை செய்து வந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக சூரஜ் பால் வளர ஆரம்பித்தார். அவரது ஆன்மீக கூட்டங்களில் கூட்டம் திரள ஆரம்பித்தது. சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்த சூரஜ் பால் அதிகாரம் மிக்க போலே பாபாவாக உருவெடுத்தார். அதன் பிறகு தனது நடை, உடை, தோரணை என அனைத்தையும் மாற்றிக்கொண்டார். பெரும்பாலும் சாமியார் என்றால் தாடி வைத்திருப்பார்கள், காவி உடை அணிந்திருப்பார்கள் என்பதற்கு மாறாக போலே பாபா எப்போதும் முழுமையாக ஷேவ் செய்த முகத்துடனேயே இருப்பார். வெள்ளை நிறத்தில் கோட்டு சூட்டு, டை, சன்கிளாஸ் என்று ட்ரெண்டிங்காக வலம் வந்து அரியணையில் அமர்ந்து கொண்டு பிரசங்கம் செய்வார். இவரை பின்பற்றுபவர்களில் பெண்களே அதிகம். போலே பாபா திருமணமானவர். பிரசங்க கூட்டங்களில் அவரது மனைவியும் உடன் அமர்ந்திருப்பார். போலே பாபாவை பின்பற்றுபவர்கள் அவரது மனைவியை மாதாஸ்ரீ என்று அழைப்பார்கள். முதலில் மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் வெகுவாக இருந்த அவரது செல்வாக்கு பின்னர் மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களிலும் வளர ஆரம்பித்தது. பாபாவின் கூட்டங்களில் அவரது ஆட்கள் பிங்க் நிறத்தில் சட்டையும் வெள்ளை நிற தொப்பியும் அணிந்து கையில் கம்புடன் வலம் வருவர். இவர்களுக்கு நாராயணி சேனா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. பிரசங்க கூட்டங்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்பவர்கள் இவர்கள்தான். கொரோனா ஊரடங்கு காலத்தில் கூட ஊரடங்கு விதிகளை மீறி பிரசங்க கூட்டங்களை போலே பாபா நடத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதத்தின் போது ஐம்பது பேர் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி கூட்டத்திற்கு அனுமதி பெற்று ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட கூட்டத்தினை நடத்தினார். அவரது கூட்டங்களில் விதி மீறல் என்பது சாதாரணம் என்கிறார்கள் லோக்கல் பத்திரிகையாளர்கள். அவரது ஆசிரமம் முப்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. கார்களில் ஊர்வலமாக பயணிப்பதை வழக்கமாக கொண்ட போலே பாபா பொதுவாக மீடியாக்களை சந்திப்பதில்லை. சமூக வலைதளங்களிலும் அவர் அவ்வளவு பிரபலம் இல்லை. ஆனால் லட்சக்கணக்கான மக்கள் போலே பாபாவின் ஆன்மீக பிரசங்க கூட்டங்களில் கலந்து கொள்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியலின மக்களிடையே போலே பாபா மிகவும் பிரபலமானவர். தற்போது ஜூலை இரண்டு அன்று உத்தரப்பிரதேசத்தின் ஹத்ராஸ் பகுதியில் நடைபெற்ற பிரசங்க கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நூத்தி இருபத்தோரு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள். சுமார் எண்பதாயிரம் பேர் இந்த கூட்டத்தில் பங்கேற்பார்கள் என்று அரசு நிர்வாகத்திடம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை இரண்டரை லட்சத்தினை தாண்டும் என்று சொல்லப்படுகிறது. பிரசங்கம் நடக்கும் இடத்திற்கு பன்னெண்டு முப்பது மணிக்கு போலே பாபா வந்திருக்கிறார். ஒரு மணி நேரம் பிரசங்கம் நடைபெற்றுள்ளது. ஒன்னு நாற்பது மணி அளவில் அவர் சாலையை நோக்கி புறப்பட்டிருக்கிறார். அவரை பார்ப்பதற்காகவும் அவரது பாதத்தினை தொடுவதற்காகவும் அவரது காலடி மண்ணை எடுத்து நெற்றியில் பூசிக்கொள்வதற்காகவும் மக்கள் ஓடியிருக்கிறார்கள். போலே பாபாவின் பாதுகாவலர்கள் கூட்டம் அவரை நெருங்காமல் தடுக்க கூட்டத்தினை தள்ளியிருக்கிறார்கள். ஆனால் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்ததால் நெரிசல் அதிகரித்துள்ளது. இப்படி போலே பாபாவின் கால் பாத மண்ணை சேகரிக்க மக்கள் போட்டி போட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவரது கால் பாத மண்ணை வீட்டிற்கு எடுத்துச் சென்றால் அவரது ஆசீர்வாதம் கிடைத்ததற்கு சமம் என்பதாகவும், அந்த காலடி மண்ணை வீட்டில் குழந்தைகளுக்கு திருநீராக இட்டால் அவர்கள் நோய் நொடி இல்லாமல் இருப்பார்கள் என்றும் அவரை பின்பற்றும் மக்கள் நம்புகிறார்கள். இதனால் அவர் நடந்து சென்ற வழியில் மக்கள் ஓடிய போது நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது மழை பெய்து மண் ஈரமாக இருந்ததால் நெரிசலில் கீழே விழுந்தவர்களால் எழுந்திருக்க முடியவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் பாபாவின் கூட்டங்களில் அவரது பாதம் மற்றும் உடலை கழுவும் நீரை பிடிப்பதிலும் அவரது ஆதரவாளர்களிடையே போட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. கூட்டத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்கள் பல மருத்துவமனைகளில் வெளியே கிடத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதனை சுற்றி இறந்தவர்களின் குடும்பத்தினர் அழும் காட்சிகள் நாட்டையே உலுக்கி வருகிறது. இவ்வளவு பேர் இறந்திருக்கிறார்கள், ஆனால் ஒரு மருத்துவமனையில் ஒரே ஒரு மருத்துவர் மட்டுமே இருந்தார் என்றும் ஆக்சிஜன் வசதி எதுவும் இல்லை என்றும் இன்னும் உயிருடன் போராடி கொண்டிருக்கும் மக்களுக்கு சிகிச்சை அளிக்க போதுமான வசதிகள் அங்கு மருத்துவமனையில் இல்லை என்றும் குமுறிக் கொண்டிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்ட மக்கள். எட்டா, ஹத்ராஸ், அலிகார் ஆகிய பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளுக்கு இறந்தவர்களின் உடல்களையும் சிகிச்சைக்கு போராடுபவர்களையும் அனுப்பி வைத்துள்ளனர். அரசு மருத்துவமனைகளின் பிணவறைகள் நிறையும் நிலை ஏற்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச அரசு சார்பில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச பாஜக அரசு உடனடியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. விபத்து நடந்தவுடனே வாகனங்கள் எதுவும் ஏற்பாடு செய்யப்படவில்லை. மேலும் மருத்துவமனைகளுக்கு சென்ற பிறகும் மக்களுக்கு ஆக்சிஜன் மற்றும் மருத்துவ உதவிகள் உடனடியாக கிடைக்கவில்லை. இவற்றை ஏற்பாடு செய்திருந்தால் நிறைய உயிரை காப்பாற்றியிருக்க முடியும். பாஜக அரசின் நடவடிக்கையின்மையே இதற்கு காரணம் என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். காவல்துறையின் எஃப்ஐஆரில் போலே பாபாவின் பெயர் இல்லை என்பதும் சர்ச்சைக்குரிய ஒன்றாக உத்தரப்பிரதேசத்தில் மாறியிருக்கிறது.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. Lalitha jewellery.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.